சித்த மார்க்கத்தில் இருந்தவர்கள் பெரும்பாலும் மனித வாழ்க்கையை பற்றி கவலைப்பட்டது கிடையாது. இந்த மானிட சமுதாயம் சுயநலத்தால் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் என்பதே அவர்களின் கூற்று. ஆனால் மனிதர்கள் படும் துன்பங்களை பார்த்து அவர்களுக்கு தனது தவ வலிமையால் செய்ய முடிந்ததை செய்வோம் என நினைத்த சித்தர்களில் முதன்மையானவர் போகர். கூடுவிட்டு கூடு பாய்தல், ரசவாத வித்தை என சகலத்திலும் தேர்ச்சி பெற்றவர்கள் சித்தர்கள். அதில் முக்கியமான ஒன்று காயகல்பம். மனித உடலை பல காலம் அப்படியே அதன் பழைய தன்மையிலேயே வைத்துக் கொள்ளும் ரகசியம்தான் அது. இந்த வித்தையை போகர் எப்படி அடைந்தார் என்ற சுவாரஸ்ய கதையை இப்போது பார்க்கலாம். தன்னுடைய வழக்கமான தியானத்துக்காக சென்று கொண்டிருந்த போகர் ஒரு இளம்பெண் கதறி அழுவதை கண்டார். அந்த இளம்பெண் தனது கணவர் இறந்துவிட்டார் என்ற ஆற்றாமையில் அழுது கொண்டிருந்தார். அந்த இளம்பெண்ணின் கணவரை பிழைக்க வைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக சஞ்சீவி மந்திரத்தை அடைய வேண்டும் என நினைத்தார். இதற்காக மேருமலையில் இருக்கும் நவநாத சித்தர்களின் சமாதிக்கு சென்றார். போகர் சென்றதும் காட்சி தந்த நவநாத சித்தர்கள் அவருக்கு ஆசி வழங்கினர். உடனே தான் வந்த காரணத்தையும் இளம்பெண்ணின் கணவனுக்கு ஏற்பட்ட நிலைமையையும் ஒன்பது சித்தர்களிடம் விளக்கிச் சொன்னார் போகர். இதை கேட்ட நவநாத சித்தர்கள் எவ்வித அதிர்ச்சியும் இல்லாமல், மனித வாழ்க்கையில் இறப்பு இயல்பான ஒன்று, இதற்காக மந்திர வித்தையை கேட்டு அதை பிரயோகம் செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. மனிதர்கள் சுயநலத்தால் ஆனவர்கள். அவர்கள் இயற்கையின் விதியையோ அல்லது கடவுள்களின் அருளையோ பெற நினைப்பதே கிடையாது. அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் சந்திக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கும் வெளியே வர முடியாத துயரங்களுக்கும் இதுவே அடிப்படை காரணமாக அமைந்து விடுகிறது. ஒன்பது சித்தர்கள் சொன்ன பிறகு மனம் அடங்காத போகர், நான் அந்த இளம்பெண்ணின் துயரை துடைத்தே தீர்வேன், நீங்கள் எனக்கு மந்திரத்தை அருள வேண்டும் என பிடிவாதமாக நின்றார். தாங்கள் சொல்லியும் கேட்காத போகரின் பிடிவாதத்தால் நவசித்தர்கள் ஆத்திரமடைந்தனர். நீ கற்ற வித்தைகள் அனைத்தும் மறந்து போகட்டும் என சாபம் இட்டனர். தனது தவறை உணர்ந்த போகர் நவசித்தர்களிடம் மனப்பூர்வமான மன்னிப்பை கேட்டார். போகர் தவ வலிமை மற்றும் பிறருக்கு நல்லது செய்ய காட்டும் பிடிவாதத்தை கண்ட நவசித்தர்கள் ஒரு முடிவுக்கு வந்தனர். போகருக்கு காயகல்ப வித்தையை அருள வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தனர். நவசித்தர்களின் முடிவை போகரும் அப்படியே ஏற்றுக்கொண்டார். பின்னர் போகருக்கு அந்த ஒன்பது சித்தர்கள் சேர்ந்து காயகல்ப முறைகளை போதித்தனர். இந்த வித்தையை நல்லவர்களுக்காக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற வாக்குறுதியையும் அவர்கள் வாங்கிக் கொண்டனர். இறந்தவர்களை உயிருடன் மீண்டும் அந்த நிலையை அடையும் வித்தையை அடைய நினைத்த போகருக்கு கிடைத்ததோ வேறு ஒன்று. ஆனால் காயகல்ப வித்தையை பயன்படுத்தி உயிருடன் இருக்கும் நல்ல மனிதர்களின் வாழ்க்கையை சிறப்புப்படுத்தவும் சீராக்கவுமான வித்தையை போகர் அடைந்தார். பின்னர் இந்த வித்தையை போகர் தனது சீடர்களுக்கும் கற்றுத்தந்தார். இதன் மூலம் சித்த மார்க்கத்தில் முக்கியமான கலைகளில் ஒன்றாக காயக்கல்ப முறை உருவானது. இன்றும் நீண்ட ஆயுள் வேண்டும், நோய்களில் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் போகரை வேண்டி தியானம் செய்தால் பிணி நீங்கும் என்பது நம்பிக்கை. இந்த காணொளியை பார்க்கும் பாக்கியம் கிடைத்த நீங்கள் முடிந்தால் கொல்லிமலையில் இருக்கும் போகர் தியானம் செய்த குகைக்கு சென்று வாருங்கள். காரணம், அங்கு சென்று தியானம் செய்த பல பேர் போகர் தங்களுடன் இருப்பதாகவே உணர்ந்துள்ளனர்.